அறிவுடைப்பெரியீர், இதோ ஒரு கன்னிகை குதித்து குதித்து ஆடுகின்றார், கணிகை ஆட்டம் போல. அது கண்டு அப்பாதிரியாருக்கும் ஏற்படுகிறது ஒரு சோதனை, நாமும் இப்படி ஆடினால் என்ன என்று. இது வண்ணமயில் ஆடக்கண்ட வான்கோழியும் ஆடியது போல் அல்லவா இருக்கின்றது. அப்படித்தானே அந்த காலத்திலே புலவனும் பாடினான். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தானும் தன் பொல்லா சிறகை விரித்து ஆடினால் போலவே என்று. பாதிரியாரை கேட்கின்றேன், அறம்போதிக்க வேண்டிய பாதிரியாரே, நீர் தர்மம் கெட்டு ஆடலாமோ? சின்னப்பரே ஆவேசமாய் கேட்கின்றாரே, உங்களை மயக்கியவன் யார்? கலாத்தியர் 3:1. இயேசுவின் மொழியிலே சொன்னால், மனுமகன் வரும்போது மண்ணுலகிலே விசுவாசத்தை காண்பாரோ? லூக்கா 18:8. கேட்டால் சொல்வீர், பழைய ஏற்பாட்டிலே தாவீது ஆடினாரே என்று. நான் கேட்கிறேன், அவரது நாணங்கெட்ட ஆட்டம் கண்டு மனைவியை கூட ஊடல் கொண்டு போய்விட்டாளே. 2 சாமுவேல் 6:16-20. பின் கூடல் கொள்ளவே இல்லையே, திரும்பி வரவே இல்லையே, அவர்களுக்கு எந்த குழந்தையும் பிறக்கவே இல்லையே. 2 சாமுவேல் 6:23. அது இருக்கட்டும், எதற்கெடுத்தாலும் பழைய ஏற்பாட்டிலே அடைக்கலம் தேடுகின்றீரே பாதிரியாரே, நான் ஒன்று கேட்கின்றேன். பழைய ஏற்பாட்டிலே விருத்த சேதனம் செய்ய சொல்லியிருக்கின்றதே, நீர் விருத்த சேதனம் செய்து விட்டீரா? வேறு ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். ஒருவர் தன் வீட்டிலே அவஸ்தை பூசல், நோயல் பூசல் கொடுக்க பச்சை பங்கு தந்தையை அழைக்க வந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்வோம். பங்கு தந்தையோ அறையிலே நடனம் ஆடிக்கொண்டு இருக்கின்றார். உடனே சொல்கின்றார், 5 நிமிடம் பொறுங்கள், நான் நடனத்தை முடித்து விட்டு வருகிறேன் என்று. இது எப்படி இருக்கின்றது தெரியுமா? ஒருவரது தாடி தீப்பற்றி எரியும் போது ஒருவன் சொல்கின்றானாம், 5 நிமிடம் பொறுங்கள், தாடியிலே பீடி பற்ற வைத்துக் கொள்கின்றேன் என்று. என்ன கேலிக்கூத்து பார்த்தீர்களா? கண்ணியம் படைத்த கத்தோலிக்க குருக்களே, கத்தோலிக்க மதத்தின் மாண்பினை அடகு வைத்து விடாதீர்.